அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது சுக்ரன் கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரக்காரர்கள் வாழ்வில் சகல விதமான தோஷம் விலக வாழ்வு வளம் பெற செய்ய வேண்டிய எளிய வழிபாட்டு முறை மற்றும் பரிகாரத்தை தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம ஒவ்வொரு கிரகங்களோட கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரங்கள் என்னென்னு பார்த்துருக்கோம். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு வரைக்கும் முடிச்சிருக்கோம். இப்போ நம்ம சுக்ரன் அந்த வரிசையில் பார்க்க போகிறோங்க. சுக்ரனின் கதிம் கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் தான் சுக்கிரனோட கர்ம பதிவு கொண்டவர்கள். இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றத இப்போ நாங்கள் பார்க்குறோம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவதும் தோல்வி அடைவதும் யாரால அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் இல்லைன்னா துலாம் ராசி இல்லைன்னா லக்னக்காரர்கள் மற்றும் பரணி பூரம் பூராட நட்சத்திரக்காரர்கள் ஆக இருப்பார்கள். அது இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற செய்ய வேண்டிய எளிய வழிபாட்டு முறை என்னென்னு பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா இவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுவதும் தோல்வி அடைவதும் துலாம் ராசியும் ரிஷப ராசி இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட லக்னமோ இல்லை சுக்கிரனோட ராசியோ இருப்பாங்க. இல்லைன்னா பரணி பூரம் பூரன்னு நட்சத்திரங்கள். இந்த இருக்கிறவங்க கிட்ட இவங்க கவனமாக இருக்கணும். இவர்கள் தான் அவர்கள் வெற்றி அடைய காரணமாக இருப்பார்கள், இல்லை தோல்வி அடைய காரணமாக இருப்பார்கள். இப்போ நம்ம எப்படிலாம் இவங்க வெற்றி அடையலாம், இவங்க வாழ்க்கையில் எப்படி சந்தோஷமாக இருக்கலான்றதுக்கு பதிவுகளை பார்க்க போகிறோம். இவங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா சுக்கிர காயத்ரியை படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றும் நலிந்த கலைஞர்களுக்கு உதவுவது நல்ல நல்ல பலன்களை கொடுக்கும். மற்றும் பெண்கள் மனம் கோணாமல் இருப்பது சிறப்பு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மனைவி இடம் இருப்பதும் கணவன் அந்த மனைவி, மனைவி அந்த கணவனும் இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். ஏழை பெண்களுக்கு திருமணத்துக்கு உதவுவது இருக்க திரும திருமணத்துக்கு உதவுவதாக இருப்பது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கட்டில், மெத்தை போன்றவற்றை வாங்கி தருவது நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் அப்படின்றது படுக்கை அறையை குறிக்கும். அந்த இருக்கிற கட்டிலும் பீரோவோ இல்லை கட்டிலோ மெத்தையோ இந்த மாதிரியான ஐட்டங்களை வாங்கி கொடுத்தா அவர்கள் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. மற்றும் மொச்சை கொட்டையை வந்து தானமாக கொடுக்கறதும் இல்லை மொச்சக்கொட்டையில் சாதத்தை செஞ்சு தானமாக அளிக்கிறதும் இவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். மேலும் சர்க்கரை நோயால் அவதிப்படுபவர்களுக்கு உதவுவது இவர்கள் நல்ல பலன்களை பெறுவார்கள். இவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அக்னீஸ்வரர் டெம்பிள் கஞ்சனூரில் இருக்குது. மற்றும் வைகுண்ட நாராயண பெருமாள் கோவில் மணக்கால் ஐயம்பேட்டையில் இருக்குது. இது வந்து கும்பகோணம் அருகில் இருக்குது. ரெண்டுமே கும்பகோணம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இங்கே போக முடியாதவங்க அருகில் இருக்கிற மகாலட்சுமியை போய் தரிசனம் பண்ணுறது நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் இவர்கள் குறிப்பாக வந்து சக்கரத்தாழ்வாரும் யோக நரசிம்மரும் வழிபாடு பண்ணுறதும், ஆடிப்பூரம் அன்று மங்கள பொருட்களை தருவது, குறிப்பாக ஏழைகளுக்கு தருவது நல்ல பலன்களை கொடுக்கும். இல்லைன்னா திருமணமான பெண்களுக்கு தருவது நல்லது. ஏழை கர்ப்பிணி பெண்களுக்கு சத்து மாவு இல்லை மருத்துவ செலவு ஏற்பது மற்றும் அவர்களுக்கு சம்பந்தமான உதவுவதும் அவர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். மற்றும் இவர்கள் பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து நெய் தீபம் பெண் பெண் தெய்வங்களை வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். மற்றும் இவர்கள் வந்து நெய்யை வந்து கோவில்களுக்கு தானமாக தருவதும் நல்ல பலன்களை தரும். மேலும் கோவிலில் வந்து மடப்பள்ளிக்கு தேவையான பொருட்களை தருவது நல்லதுங்க. ஆக்சுவலாக சுக்கிரன் அப்படின்ற சமைக்கிற இடத்தை கொடுத்து வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்கிழக்கு குறிக்கிறது. அதனால் வந்து கேஸ் ஸ்டவ் இல்லைனா அடுப்பு இல்லைனா விறகு இல்லைனா வந்து கேஸ், அதாவது எதெல்லாம் எரிபொருள் சம்பந்தமானதோ அது கொடுத்தா இவர்கள் நல்ல பலன்களை கொடுக்கும். மற்றும் திருவாதிரை நட்சத்திரம் வரும் அன்னைக்கு விரதம் இருப்பது இவர்களுக்கு வெற்றி அடைய செய்யும். அரசு உதவி பெறும் பெண்கள் படிக்கும் பள்ளி மாணவர்களுக்கு யூனிஃபார்ம் வாங்கி தருவது இல்லை அவர்களுக்கு தேவையான பொருட்களை தருவதும் இவர்களுக்கு வெற்றி அடைய செய்யும். மேலும் துலாம் ரிஷப ராசிக்காரர்கள் லக்னக்காரர்களுக்கு துரோகம் செய்யாமல் இருப்பதும் மற்றும் பரணிப்பூரம் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு துரோகம் செய்யாமல் இருப்பதும் இவர்கள் வெற்றி அடைய முடியும். ஸோ இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்னா சுக்கிரனோட கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரங்கள் என்னன்னு பார்த்தோன்னா திருவாதிரை, சித்திரை, திருவோணம். இந்த மூணு நட்சத்திரக்காரர்கள் சுக்கிரனோட அம்சமானது சுக்கிரனோட ராசியோ இல்லை லக்னமோ இல்லை வந்து சுக்கிரனோட நட்சத்திரமோ கொண்டவங்களோட இவர்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகும்போது வாழ்க்கையில் இவர்கள் வெற்றி அடைய முடியும். ஸோ இவங்க பாதிப்படைஞ்சாலும் சக்ஸஸ் ஆனாலும் சுக்கிரன்றவர்கள் காரணமாக இருப்பார்கள். ஸோ இந்த பதிவு மூலிமா சொல்கிறது இவர்கள் வெற்றி அடைய என்ன செய்யணும் அப்படின்றதான் இப்போ பாருங்கள். இது கட்டாயம் எங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே போல் வேறொரு பதிவில் சந்திக்கலை மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.